தோசை மாவில் பேன் கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். ரீசெண்டாக வந்து ஒரு சேனலில் வந்து இதை நான் பார்த்தேன் ஷார்ட்ஸில். நம்மளும் இந்த நம்ம யூடியூப் சேனலில் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன் நான். வாழைப்பழம் வந்து எந்த வெரைட்டினாலும் எடுத்துக்கலாம், அது வந்து நம்மளோட விருப்பம்தான். கரெக்டாக ரெண்டு பழம் சேர்த்துருக்கேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடி அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க, அதையும் போட்டாச்சு. இப்போ இனிப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து தண்ணியே சேர்க்காம இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது தனியாக அரைச்சி இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி மாவு, அதாவது என்னென்னா ஒரு கப் அளவுள்ள இட்லி மாவு இல்லைன்னா தோசை மாவு, அதோடு பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து சேர்க்கணும். இப்போ அந்த மாவோட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி இதை வந்து நல்லா கலந்துக்கோங்க. இதை குழந்தைங்களுக்கு ஊற்றுறப்ப கொஞ்சம் குட்டி குட்டியாக பேன் கேக் சைஸில் ஊற்றிக்கோங்க. இதே இது நம்ம பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் அப்படியே தோசை மாதிரியே கூட இதை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நான் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இது நல்லா கலந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம பேன் கேக் மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் கேக் சுட போகிறோம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டாச்சு. பட்டர் வந்து தடவியாச்சு. பட்டர் தடவுனதுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் நல்லா வேக விட்டு எடுக்க போகிறோம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இது வெந்துட்டுருக்கு. இப்போ ஒரு சைடு வெந்த உடனே நம்ம ரெண்டாவது சைடும் திருப்பி போடுறோம். பாருங்கள், நம்ம பேன் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா கண்டென்ஸ்டு மில்க்கு ஊற்றி குழந்தைங்களுக்கு டெக்கரேட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம எடுத்துக்கிட்ட வெல்லத்துக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும் இனிப்பு சுவை. இப்போ நம்மளோட பேன் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக தான் வந்து கண்டென்ஸ்டு மில்க்கு ஊற்றி கொடுக்க போகிறோம். இதோட சேர்த்து சாப்பிட்றப்ப இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். Pan cake ready.